ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் HARD WORK TNPSCலேருந்து டெய்லியும் இலக்கணம் சீரியஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். சிக்ஸ்த்லேருந்து செவன்த் வரைக்கும் நம்ம வந்து பார்த்து முடிச்சிட்டோம். இன்றைக்கி எயித்து வந்து இயலில் ரெண்டு பார்க்க போகிறோம். சரிங்களா? எயித்தில் இயல் ரெண்டு பார்க்குறோம். வாங்க, என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினை முற்று. நம்ம ஆல்ரெடி படித்தது தான். வினை சொல்னா என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு செயலை குறிச்சிச்சு அப்படின்னா அதை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா வினை சொல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ படித்தான், ஆடுகின்றான், பறந்தது, சென்ற, கண்டு, இது எல்லாமே ஒரு செயலை வந்து அடிப்படையாக கொண்ட சொற்கள். இதை தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா செயலை வினை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு செயலை வந்து குறிச்சிச்சு அப்படின்னா அதுதான் என்ன சொல்லுவோம், வினைச்சொல். இப்போ படித்தா அப்படின்னா அவள் வேலையை அவள் பார்த்துட்டு இருக்காங்க. ஆடுகின்றனா அவளோட ஒர்க்கு டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. பறந்தது மேலே பறந்து போச்சு. இந்த மாதிரி ஒரு செயலை வந்து குறிக்கும் சொல் தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வினைச்சொல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி, வினை முற்றுன்னா என்னன்னு பார்க்கலாம். அவங்க எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. வினை முற்று அப்படின்னா, வினை அப்படின்னா என்னன்னா செயல். வினைன்னா நம்ம என்ன சொல்லுவோம், செயலை வந்து குறிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். முற்று அப்படின்னா என்ன சொல்லுவோம் அப்படின்னா, அந்த செயல் வந்து ஒரு செயல் வந்து முழுமையாக வந்து முடிஞ்சிச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம முற்று அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ வினைனா செயல், முற்று அப்படின்னா முடிவு பெறுதல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ எக்ஸாம்பிள் பாருங்க, உங்களுக்கு புரியும். மலர்விழி எழுதினால் கண்ணன் பாடுகிறான், மாடு மேயும். இந்த சென்டென்ஸ் எல்லாமே ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிருக்கு. சரிங்களா? மலர்விழி எழுதிட்டா, கண்ணன் பாடுகிறான், மாடு மேயும். இந்த சென்டென்ஸ் ஃபுல்லாக வந்து என்னன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிருக்கு. இந்த மாதிரி ஒரு முற்று பெற்ற சொற்களை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா முற்று வினைன்னு சொல்லுவோம், இல்லைன்னா வினை முற்று அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வினை முற்றுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா முற்று வினை. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? எந்தெந்த இடத்துல வரும் அப்படின்னா ஐந்து பாலில் வந்து வரும், மூன்று காலம், மூன்று இடத்துல வந்து வரும். சரிங்களா? மறக்கவே கூடாது. அவ்வளோதான். அப்போ வினை முற்றுன்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும்னா, ஒரு செயல் முற்று பெற்று முடிஞ்சது அப்படின்னா அதை வந்து நம்ம வினை முற்றுன்னு சொல்லுவோம். ஒரு சென்டென்ஸ் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிருக்கணும். ஓகேங்களா? இதில் ரெண்டு டைப் இருக்குது. என்ன அப்படின்னா ஒன்று வந்து தெரிநிலை வினைமுற்று, இன்னொன்று வந்து குறிப்பு வினைமுற்று. என்னன்னு பார்க்கலாமா? தெரிநிலை வினைமுற்று அப்படின்னா ஒரு செயல் நடக்கணும் அப்படின்னா என்னென்ன இருக்கணும்? செய்பவர், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள், இந்த ஆறும் வந்து முதன்மையாக வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ஆறும் வெளிப்படையாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா தெரிநிலை வினைமுற்று அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஒரே ஒரு பாயிண்ட்டை மறக்கக்கூடாது. இந்த செய்பவர், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள், இந்த ஆறும் வந்து இருக்கணும். காலத்தை வெளிப்படையாக காட்டும். சாரி, இது எல்லாமே இந்த ஆறும் வந்து என்னன்னா வெளிப்படையாக வந்து காட்டுச்சு அப்படின்னா இதை நம்ம தெரிநிலை வினைமுற்று அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். மாணவி கட்டுரை எழுதினாள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் மாணவின்றது செய்பவர். ஆமாம், மாணவி அவங்க தான் கட்டுரை ரைட் பண்ண போகிறாங்க. நெக்ஸ்ட்டு தாளும் எழுதுகோலும்.
அப்படின்னா மாணவி கட்டுரை எழுதுறான்னா ஏதாவது ஒரு பெண்ணோ பேப்பரோ எடுத்து தான் வந்து எழுதுவா. அப்போ அது கருவி, ரைட்டு. நிலம் அப்படின்னா எங்க எழுதி ஸ்கூலுக்கு தானே எடுத்துட்டு போவா, அப்போ பள்ளி. காலம் அப்படின்னா அவ எந்த காலத்துல எழுதுறா அப்படின்னு சொல்லி காட்டுறது. எந்த காலத்துல எழுதுறா? இறந்த காலத்துல. செய்பொருள் அப்படின்னா என்னது? என்ன எழுதுறா? கட்டுரை வந்து எழுதுறா. அடுத்தது செயல், என்ன? எழுதுதல். அப்ப இந்த மாணவி கட்டுரை எழுதினால இந்த செய்பவர், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் இந்த ஆறுமே வந்து வெளிப்படையா காட்டுது. சரிங்களா? அப்ப இதை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா தெரிநிலை வினைமுற்று அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சா? நெக்ஸ்ட் குறிப்பு வினைமுற்று. குறிப்பு வினைமுற்றுல என்ன சொல்றாங்க அப்படின்னா நமக்கு கூற்று காரணத்துல கேட்பாங்க, வெளிப்படையா அந்த ஆறையும் காட்டுச்சுன்னா அது தெரிநிலை வினைமுற்று. குறிப்பு வினைமுற்று என்ன அப்படின்னா பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் இருக்கு இல்லையா? இதை அடிப்படையா வச்சுக்கிட்டு இதுல ஏதாவது ஒண்ணு அடிப்படையா வச்சுக்கிட்டு காலத்தை மட்டும் வெளிப்படையா காட்டாதான். சரிங்களா? என்ன காலம்னே வந்து காட்டாதான். இந்த மாதிரி காட்டல அப்படின்னா அதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா குறிப்பு வினைமுற்று அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? அப்ப செய்பவரை மட்டும் வெளிப்படையாக காட்டும் வினைமுற்று, காலத்தை வெளிப்படையா காட்டாது. யாரை வந்து காட்டும் அப்படின்னா யாரை செய்யறாங்களோ அவங்கள மட்டும்தான் வந்து காட்டுமா. அப்ப நம்ம என்ன சொல்லலாம், இது குறிப்பு வினைமுற்று அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரிங்களா? பொருள் பொன்னன் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. இடம் தென்னாட்டார், காலம் ஆதிரியான், சினை அப்படின்னா கண்ணன், பண்பு அப்படின்னா கரியன், தொழில் அப்படின்னா எழுத்தன். இவங்க சும்மா ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. தெரிநிலை குறிப்பு வினைமுற்றுக்கள் இல்லாம என்னென்ன வினைமுற்றுக்கள் இருக்கு அப்படின்னா ஏவல் வினைமுற்று, வேங்கோல் வினைமுற்று வந்து அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு வினைமுற்று இல்லாம இன்னும் ரெண்டு வினைமுற்று இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. என்னன்னு பார்க்கலாமா? ஏவல் வினைமுற்றுனா நீங்க ஆல்ரெடி படிச்சது தான். என்ன படிச்சிருப்பீங்க? ஏவல் கட்டளை போட்டு சொல்றது, பாடம் படி, கடைக்கு போ அப்படின்னு சொல்லி ஒரு செயலை செய்யுமாறு நம்ம வந்து சொல்றோம். இங்க போ அங்க போ அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா? அதை தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஏவல் வினைமுற்று. தனக்கு முன்னாடி ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா நீ இந்த வேலையை செஞ்சு செய்யு அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா அதுதான் என்ன அப்படின்னா ஏவல் வினைமுற்று. இது எதுல வரும் அப்படின்னா ஒருமையிலையும் வரும், பன்மையிலையும் வந்து வரும். ஒருமைனா உங்களுக்கே தெரியும், எழுது அப்படின்றது ஒருமை. பன்மைனா நம்ம கல்ல முடியும்னு பார்த்துருப்போம். அப்போ எழுதுமின் அப்படின்னா பன்மையில வந்து முடியும். சரிங்களா? பன்மை ஏவல் வினைமுற்று எழுதுங்கள் என வருவது இக்கால வழக்கு. சரிங்களா? பன்மையில ஏவல் வினைமுற்று எப்படின்னா எழுதுங்கள், கல்ல வர. இப்பெல்லாம் எல்லாமே எதுல வருது அப்படின்னா கல்ல வந்து வருது. நான் சொன்னேன் இல்லையா, கல்ல வந்து முடிஞ்சாது பன்மைன்னு சொல்லிட்டேன். இப்போ வர்றது எல்லாமே இந்த மாதிரி வருது. இந்த காலத்துல இது வழக்கு. ஏவல்னா நம்ம நம்ம முன்னாடி இருக்கவங்க ஒருத்தவங்கள கடைக்கு போங்க, பாடம் படிங்கன்னு சொல்லி சொல்றது, இந்த வேலையை செய்யும், ஒரு செயலை செய்யுமாறு சொல்றதா நம்ம என்ன சொல்லுவோம்? ஏவல் வினைமுற்று. இன்னொன்று கூற்றுக்காணத்தில் கேட்பாங்க, ஒருமையிலையும் பன்மையிலையும் வரும். ஒருமையில எப்படி வரும்? பன்மையில் வரும். பன்மையில் வரும்போது கல்லை யூஸ் பண்ணுறது இக்கால வழக்கு. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வேங்கோல் வினைமுற்று. வேங்கோல் வினைமுற்று அப்படின்னா எது எதில் வரும்? வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல். இந்த பொருட்கள் எல்லாமே வர்றது என்ன சொல்லுவோம் அப்படின்னா வியங்கோல் வினைமுற்று அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் என்னென்ன பொருட்கள்ல வரும்? நான்கு பொருட்கள் வரும். வாழ்த்துதல், வைதல், விதித்தல், நெக்ஸ்ட் வேண்டல். அதுக்கப்புறம் ரெண்டு திணைகளில் வந்து வரும். என்னது? உயர்திணை, அக்ரிணையில வந்து வரும். நெக்ஸ்ட்டு ஐந்து பாலில் வந்து வரும். சரிங்களா? ஐந்து பால்னா ஆண் பால், பெண் பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால். நெக்ஸ்ட்டு மூன்று இடத்துல வந்து வரும். என்னது? தன்மை, முன்னிலை, படர்க்கை வந்து காட்டும். இதோட விகுதிகள், வேங்கோல் வினைமுற்றோட விகுதிகள் என்ன? கா, இய, இயர், அல் அப்படின்னு சொல்லி வரும். சரிங்களா? லாஸ்ட்டாக முடியும் போது கேன் முடியும். எர்ரு, இயரு, இல்லு, இந்த இதோட விகுதிகள் எல்லாமே இந்த மாதிரி முடிஞ்சிச்சு அப்படின்னா இதை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா வியங்கோல் வினைமுற்று அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகே, தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா வியங்கோல் வினைமுற்று அப்படின்னா என்னென்ன பொருளில் வரும்? வை வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல்ல வரும். ரெண்டு திணையில வரும், அஞ்சு பாலில் வரும், மூன்று இடங்கள்ல வரும். அதோட விகுதிகள் கா, இய, இயர், அல்லுல வந்து முற்று பெற்றிருந்துச்சுன்னா அதை நம்ம என்ன சொல்லுவோம்? வியங்கோல் வினைமுற்று அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏவல் வினைமுற்றுக்கும் வேங்கோல் வினைமுற்றுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்னன்னு சொல்லியிருக்காங்க, பார்க்கலாமா? ஏவல்னா என்ன? முன்னாடி இருக்கவங்கள சொல்றது, முன்னிலையில வரும். வேங்கோல் வினைமுற்று என்ன பார்த்தோம்? இருதிணை ஐந்து பால், இருதிணை ஐந்து பால் மூவிடங்களில் வந்து வரும்னு சொல்லி பார்த்தோம். நம்ம ஏவல் என்ன சொன்னோம்? ஒருமையிலையும் வரும், பன்மையிலையும் வரும்னு சொல்லி சொல்லுவோம். இதில் ஒருமையும் கிடையாது, பன்மையும் கிடையாது. கட்டளை பொருள், பாடம் படி, கடைக்கு போ அப்படின்னு சொல்லி நம்ம கட்டளை பொருளை மட்டும்தான் உணர்த்தும் ஏவல் வினைமுற்று. இதே எந்த பொருளை வரும்னு படித்தோம்? வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல், இந்த பொருளை வரும். இது விகுதி பெறாம தான் வந்து வரும். இது வந்து விகுதி பெற்றே வரும். என்னது? கா, இய, இயர், அர், அந்த மாதிரி விகுதி பெற்றே வரும். சரிங்களா? இப்போ தெளிவாக இருக்கீங்களா? வினைமுற்று, தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று. அது இல்லாமல் ரெண்டு வினைமுற்று இருக்கு, ஏவல் வினைமுற்று, வேங்கோல் வினைமுற்று. முடிஞ்சுதா? சரி, ஓகே. தெரிந்து கொள்வோம்ல என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. விதித்தல் பொருளில் வரும் வேங்கோல் வினைமுற்று தன்மை இடத்துல வராதாம். கூற்று காரணத்தில் கேட்பாங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த வேங்கோல் வினைமுற்றல் தான் வாழ்த்துதல், வைதல், வேண்டல், விதித்தல் பார்த்தோம். அதுல விதித்தல் பொருளில் வர்றது மட்டும் தன்மை இடத்துல வராது. நெக்ஸ்ட்டு இந்த இயர், அல்லு இந்த ரெண்டு விகுதிகளும் தற்கால வழக்கில் இல்லை, செயல் வழக்கில் மட்டும்தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. சரிங்களா? இதை மட்டும் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டா போதும். இப்போ ஒரு ஷார்ட் நோட்ஸ் பார்க்கலாமா?
வினைமுற்று. வினைன்னு என்னன்னு பார்த்தோம்? செயல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். முற்றுன்னு என்னன்னு பார்த்தோம்? முடிவு பெறுதல்னு சொல்லி பார்த்தோம். ஒரு வினைமுற்று, ஒரு சென்டென்ஸ் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆனிச்சு அப்படின்னா அதுதான் நம்ம என்ன சொல்லுவோம்? வினைமுற்று, இல்லை அப்படின்னா முற்று வினை அப்படின்னு சொல்லி பார்த்தோம். சரிங்களா? எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க. படித்தான், ஆடுகின்றான், பறந்தது. இதெல்லாமே ஒரு செயலை குறிச்சிச்சு அப்படின்னா அதை நம்ம என்னன்னு பார்த்தோம்? வினைச்சொல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ம் சரி, வினைமுற்றுக்கு எக்ஸாம்பிள் என்ன? மலர்விழி எழுதினால், கண்ணன் பாடுகிறான், மாடுமே. இந்த சென்டென்ஸ் எல்லாமே ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிருக்கு. இந்த மாதிரி ஒரு சென்டென்ஸ் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆனிச்சு அப்படின்னா அதை நம்ம என்ன சொல்லுவோம்? வினைமுற்றுன்னு சொல்லுவோம், இல்லைனா முற்று வினை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எந்தெந்த இடத்துல வந்து வரும்னு கேட்பாங்க. ஐந்து பால், மூன்று காலம், மூன்று இடத்துல வந்து வந்துச்சுன்னா அதை நம்ம என்ன சொல்லுவோம்? வினை முற்று அல்லது முற்று வினை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரி, இதோட டைப் என்ன அப்படின்னா ரெண்டு இருக்குன்னு பார்த்தோம். ஒன்று தெரிநிலை வினைமுற்று, இன்னொன்று குறிப்பு வினைமுற்றுன்னு சொல்லி பார்த்தோம். ஓகேவா? ஓகே. இப்போ தெரிநிலை வினைமுற்றுனா என்ன அப்படின்னா காலம் வந்து காட்டும். சரிங்களா? ஒரு செயல் நடைபெறுவதற்கு செய்பவர், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் இந்த ஆறு வந்து முதன்மையாக இருக்கும். இந்த ஆறு வந்து என்னது நமக்கு வெளிப்படையாக வந்து காட்டும். இந்த மாதிரி வெளிப்படையாக காட்டுச்சு அப்படின்னா அதை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா தெரிநிலை வினைமுற்று அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ மாணவி கட்டுரை எழுதினான். இதில் செய்பவர், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் இது ஆறுமே என்னன்னா நமக்கு வெளிப்படையாக வந்து தெரியும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு குறிப்பு வினைமுற்று அப்படின்னா இந்த பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் ஒன்றை அடிப்படையாக வச்சுக்கிட்டு காலத்தை வெளிப்படையாக காட்டாது. அப்போ செய்பவரை மட்டும்தான் என்ன பண்ணுவோம் அப்படின்னா குறிப்பு வினைமுற்றுல வெளிப்படையாக காட்டும். அங்கே என்னன்னு சொல்லி பார்த்தோம். பொண்ணுன்னா அது அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்களா? அடுத்தது ஏவல் வினைமுற்று. ஏவல் வினைமுற்றுல என்ன? கட்டளை பொருளை மட்டும்தான் உணர்த்தும். நம்ம முன்னாடி இருக்கவங்கள ஒரு வேலையை செ செய்யுங்க அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் என்னது? ஒருமையில் வரும், பன்மையில் வரும். சரிங்களா? இந்த காலத்தில் எப்படி யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த கல் எழுதுங்கள் அந்த மாதிரி தான் இந்த காலத்தில் வந்து யூஸ் பண்ணுறாங்க. சரியா? நெக்ஸ்ட் வேங்கோல் வினைமுற்று. வேங்கோல் வினைமுற்று அப்படின்னா நாலே நாலு பாயிண்ட்டு தான். வாழ்த்துதல், வைதல், வேண்டல், விதித்தல் பொருளில் வரும். சரிங்களா? அதுக்கப்புறம் கா, இய, இயர், அல் இந்த விகுதிகள் வந்து பெற்று வரும். கா ஒளிக, வாழ்க, அதுக்கப்புறம் வாலியர், இந்த இயர் வந்திருக்கா, அதுக்கப்புறம் அல்லு, வாரல். சரிங்களா? இந்த விகுதிகள் பெற்று தான் இந்த வேங்கோல் வினைமுற்று வந்து முடியும். அது மட்டும் இல்லாமல் இரு திணை, ஐந்து பால், மூன்று இடங்கள்ல வந்து வரும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். முன்னிலையில் வரும், இருதிணை மூவிடம் ஐந்து பாலில் வரும். ஒருமை பன்மை வேறுபாடு இருக்கும், இதுக்கு வந்து இருக்காது. கட்டளை பொருளை மட்டும்தான் உணர்த்தும். இது வாழ்த்துதல், வைதல், வேண்டல், விதித்தல் வரும். நெக்ஸ்ட்டு விகுதி பெற்றும் பெறாமலும் வந்து வரும். இது விகுதி பெற்று மட்டும்தான் வரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியுமா கொடுத்துருந்தாங்களா? உங்களுக்கு தெரியுமா என்ன? விதித்தல் பொருளில் வரும் வினைமுற்று தன்மை இடத்துல வராது. இந்த இயர் அல்லுன்றது தற்கால வழக்கில் இல்லை, செயல் வழக்கில் மட்டும்தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இப்போ புக் பேக் பார்க்கலாம்.
புக் பேக் பார்க்கலாமா? சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. மாடு வயலில் புல்லை மேய்ந்தது. இத்தொடரில் வினைமுற்று என்னன்னு கேட்குறாங்க. வினைமுற்று என்னென்ன ஒரு செயல் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கணும். இப்போ நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், மேய்ந்தது. நெக்ஸ்ட் இறந்த கால வினைமுற்று என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்களா? இறந்த காலம்னா நடந்து முடிஞ்சதை நம்ம என்ன சொல்லுவோம்? இறந்த காலம். இதில் படித்தான் அப்படின்றது இறந்த கால வினைமுற்று. நெக்ஸ்ட்டு பின் வருவனவற்றுள் ஏவல் வினைமுற்று சொல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இதில் ஏவல் வினைமுற்று என்னது? ஓடு சொல்லுவோமா? இந்த கா இய க இதெல்லாமே என்ன அப்படின்னா வேங்கோல் வினைமுற்றில் வரும். சரிங்களா? நமக்கு ஏவல் வினைமுற்று சொல் தான் கேட்குறாங்க. அப்போ ஓடு. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங்.